வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு யார் சார்ந்த ஜாதக விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம் என்றால், ராமாயணம் போன்ற இதிகாசங்களில் சிறந்த போர் வீரனாகவும் வானர் கூட்டத்தின் தலைவனாகவும் விளங்கிய வாலி அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். வாலி என்பவர் பாலி என்றும் அழைக்கப்படுகின்றார். இவர் ஒரு வானர் கூட்டத்தின் தலைவராக இருந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா இந்து இதிகாசமான ராமாயணத்தில் கிஷ்கிந்தாவின் மன்னராக இருந்தார். இவர் வந்து இந்திரனின் மைந்தனாக கருதப்படுகின்றார். தாராவின் கணவர், சுக்ரீவனின் மூத்த சகோதரரும் இவரே. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கதன் அப்படிங்கிற ஒரு மைந்தன் இருக்கின்றார். இவருடைய குடும்பம்னா பார்த்தீங்கன்னா இவர் இந்திரன் தான் இவரோட தந்தை, அருணி அவர்கள் இவருடைய தாய், சுக்ரீவன் இவருடைய இளைய சகோதரர், அனுமன் வந்து இவருக்கு மாமா முறையைச் சேர்ந்தவர். இவருடைய மனைவி தாரா. வாலி அவர்கள் பார்த்தீங்கன்னா தந்தை இந்திரன் அவர்களிடம் வந்து ஒரு பதக்கத்தை, ஒரு தங்க பதக்கத்தை பெற்றிருக்கின்றார். அது வந்து அவரை மரணத்தின் விளிம்பில் கூட தனது சக்தியை மீட்டெடுக்க அனுமதித்தது. இந்த பதக்கத்தின் மூலமாக அவருக்கு யார் எதிராளியாக இருந்தாலும் அவருடைய பாதி பலத்தை அவரால் மீட்டெடுக்க முடியும் என்று அனுமதித்தது. இதனால் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு வலிமையான ஒரு போராளியாக இருந்தார். யார் இவரோட மோதினாலும் அவர்களோட சக்தியில் பலத்தில் பாதி இவருக்கு வந்தடையும். இப்படிப்பட்ட சிறந்த ஒரு போர் வீரனாக இருந்தவர். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா ராவணன் வந்து இவரை சந்திக்கும் பொழுது அவரோட ஒரு சண்டையிட நேர்ந்தது. அந்த போரின் போது ராவணனையே தோற்கடித்து அவரை பார்த்தீங்கன்னா தன்னோட மகன் அங்கதனின் தொட்டிலில் வந்து விளையாடுறதுக்காக ஒரு பொம்மை மாதிரி மாற்றி தொங்க விட்டார் என்று புராணத்தில் குறிப்புள்ளது. இதே போல் பார்த்தீங்கன்னா துந்துபி என்பவனை வந்து வாலி கொன்றதுனால துந்துபியின் சகோதரன் மாயாவி வந்து வாலியோட போரிட நேரக்கூடிய கால சூழல் ஏற்பட்டது. அந்த ஒரு பயங்கரமான ஒரு போர் ரெண்டு பேருக்கும் ஏற்பட்டது. அந்த பயங்கரமான சண்டை அவர்கள் வந்து ஒரு குகைக்குள் அழைத்து செல்கின்றது. ரெண்டு பேரும் குகைக்குள் போய் போரிடக்கூடிய கால சூழல் ஏற்பட்டது. அங்கே வந்து மாயாவி அந்த குகையில் ஒளிந்து கொள்கின்றார். வாலி கூட அவரை துரத்திக்கிட்டே போய் அந்த குகையில் இறங்கி போர் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் வாலிக்கு உதவியாக இருந்த சுக்ரீவன் வந்து குகைக்குள் இறங்காமல் தன்னுடைய சகோதரன் வாலி வரும் வரை காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அப்போ வந்து வாலி வந்து சுக்ரீவனை பார்த்து சொல்றாரு, தமையனே, நீ என்னுடன் வர வேண்டாம், மாயாவியை நான் வெற்றி பெற்று திரும்ப வருகின்றேன், அதுவரை இங்கேயே காத்திரு என்று கூறி வாலி மாயாவியை தேடி குகைக்குள் செல்கின்றார். சுக்ரீவனும் பார்த்தீங்கன்னா வாலிக்காக காத்துக்கிட்டே இருக்காரு. நாட்கள் மாதமாக செல்கின்றது, மாதங்கள் வருடமாக மாறுகின்றது. வாலி வரவில்லையே அப்படிங்கிறத ஒரு கவலையிலே இருந்தவருக்கு ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா குகையிலிருந்து ஒரு பயங்கரமான ஒரு சத்தம் வெளிப்பட்டது மற்றும் ஒரு குருதியும் ஒரு ரத்தமும் அந்த குகையிலிருந்து வெளிவந்தது. இதை பார்த்த சுக்ரீவன் வந்து பயந்து போய் வாலி தான் இறந்து விட்டார் போல இருக்கு, மாயாவி வெளியில் வந்தார்னா தன்னையும் தாக்க நேரிடும், நம்மளுக்கும் அந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பயந்துக்கிட்டு இவர் வந்து வாலி இறந்து விட்டார் என்று நினைத்துக்கொண்டு தன்னோட நாட்டை காக்க இவர் கிஷ்கிந்தாவுக்கு செல்கின்றார். கிஷ்கிந்தா சென்று வாலி இல்லை என்று நினைத்துக்கொண்டு மன்னனாகவும் முடிசூட்டுக் கொள்கின்றார். வாலி தான் மூத்த சகோதரர், அவர் தான் வந்து மன்னனாக இருக்க வேண்டிய சூழல். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வாலி இறந்து விட்டார் அப்படிங்கிற காரணத்தினால இவர் மன்னனாக முடிசூட்டிக்கொள்ள கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் பார்த்தீங்கன்னா குகையில் வந்து மாயாவி தான் உண்மையாலுமே இருந்து போயிருந்தார். அவர் வெற்றி கொண்ட வாலி வந்து குகையிலேருந்து மறுபடியும் வெளியில் வந்து கிஷ்கிந்தாவுக்கே திரும்ப வருகின்றார். அங்கே வந்து தன்னோட தமையனான சுக்ரீவன் ஆட்சி புரிவதைக் கண்டு கடும் கோபம் கொள்கின்றார். சுக்ரீவன் மீது உடனடியாக போர் புரியணும் அப்படின்னு துடிக்கிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா சுக்ரீவனோட மனைவி ருமா அப்படிங்கிறவங்கள அபகரித்து கொண்ட வாலி சுக்ரீவன் நாட்டை விட்டே துரத்தி விடுகின்றார். சுக்ரீவன் வந்து அவரோட அனுமன் அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து ரிஷ்ய பார்வத மலையில தங்குறாங்க. அப்பொழுது தான் வந்து பார்த்தீங்கன்னா அனுமர் ராமர் அவர்களை சந்திக்க ஒரு கால சூழல் ஏற்பட்டது. ராமர் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து வனவாசம் வந்து இருக்கின்றார். சீதா வந்து ராவணன் வந்து சீதாவை கடத்தி சென்று விடுகின்றார். ராமருக்கும் வந்து இவர்களுடைய உதவி தேவைப்பட்டது. அதனால் இவர்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் ஏற்படுகின்றது. சுக்ரீவனும் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கிஷ்கிந்தாவோட அரசாட்சி வேணும், என்னோட சகோதரன் வந்து என்னோட மனைவியை அபகரித்துக் கொண்டார் அப்படிங்கிற மாதிரி முறையிறதுனால ராமர் வந்து அதுக்கு சம்மதம் தெரிவித்து சுக்ரீவனுக்கு உதவுமாறு வாக்குறுதி கொடுக்கின்றார். வாலி வந்து நேரில் வந்து வெல்ல முடியாது. அதே நேரம் நேரில் ராமரை வாலி பார்த்தாலும் ராமர் வந்து அவர் தெய்வமாக தான் கருதுகின்றார். அதனால் வாலி வந்து ராமரோட காலில் விழுந்து வணங்கிடுவார். அதனால் வந்து கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மறைந்திருந்து தாக்கி வாலியை வந்து அவரோட மார்பில் வந்து வில்ல அம்பை எய்து அவரை கொலை செய்யக்கூடிய சூழல் ஏற்படுகின்றது. இதனால் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து வாலி இறப்பதற்கு காரணமாக அமைந்தது. அப்போ வாலி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அடுத்த பிறவியில் வந்து கிருஷ்ணர் வந்து ராமர் வந்து கிருஷ்ணாவதாரம் எடுக்கின்றார். கிருஷ்ணரோட காலில் அம்பு தைத்து ஜடா என்ற வேடனாக பிறந்தார் என்கின்ற புராண குறிப்பும் இருக்கின்றது. கிருஷ்ணர் வந்து ராமர் அடுத்த பிறவியாக கிருஷ்ணராகவும் வாலி வந்து ஜடா என்கின்ற வேடனாக பிறப்படுத்து கிருஷ்ணரோட காலில் அம்பு எய்து ஒரு கிருஷ்ணரின் இறப்புக்கு வாலி அடுத்த பிறவின் ஜடா என்கின்ற வேடனாக காரணமாக அமைந்தார் என்கின்ற குறிப்பும் இருக்கின்றது. இவர் பார்த்தீங்கன்னா இவர் வாலியோட பிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா இந்திரன் சூரியன் அவர்கள் வந்து ரிஜராஜாவை பார்த்து அவள் ஒரு அழகான பெண்ணாக உருமாறி வாலி மற்றும் சுக்ரீவன் இவர்களை பெற்றெடுக்கின்றார்கள் என்கின்ற குறிப்பு இருக்குது. இதிகாசத்தில் பார்த்தீங்கன்னா கூர்மாவதாரம் அந்த காலகட்டத்தில் கடல் கடைந்ததுனால 14 வகையான ரத்தினங்களும் பொக்கிஷங்களும் அதிலிருந்து வெளிவந்தது. அதிலிருந்து பல்வேறு அப்சரஸ்கள், அதாவது தெய்வீக தேவதைகள்லாம் வந்தது. அதில் ஒரு தேவதையாக கருதப்படுகின்றவர் தான் தாரா. அவர் தான் வந்து இந்திரனும் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் வாலியும் அந்த திருப்பாற்கடலை கடைவதற்கு உதவியதுனால தாரா அப்படிங்கிற அப்சரஸ் தெய்வீக தேவதை வந்து வாலிக்காக விட்டுக் கொடுக்கின்றார். வாலி வந்து அவரை மனம் முடிந்து ஆட்சி செய்கின்றார். இவர் இப்போ தாரா வந்து அப்படிப்பட்ட தெய்வீக குணம் புரிந்தவராக இருந்தார். அவர் கூட வாலிக்கிட்ட வந்து எடுத்துரைக்கின்றார். இது மாதிரி ராமர் வந்து உங்களுக்கு போரில் வந்து சுக்ரீவனோட போர் புரியும் பொழுது ராமர் உதவுவார், அவர்கிட்ட சண்டை போட்டால் நீங்கள் நிச்சயமாக தோல்வி அடைவீர்கள் என்று எப்படி இருந்தால் கூறியும் கூட வாலி வந்து அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து, எப்படி இருந்தாலும் நான் ஒரு போர் வீரன், எனக்கு வந்து போர் புரிகிறதுக்காக கட்டளையிடப்பட்டவன், அதனால் யார் எதிர்த்து வந்தாலும் அதை எதிர்த்து நான் வந்து சண்டை போடுறதுக்காக செல்வேன் அப்படிங்கிற மாதிரி சென்று இறுதியில் வாலி ராமர் கையால் கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது குறிப்புகள் உள்ளன. வாலி இறந்ததும் பார்த்தீங்கன்னா ராமர்கிட்ட வந்து சில கேள்விகளும் முறையீடுகளும் வைக்கின்றார். அவர் என்ன கேட்குறாரு, அவர் வந்து என்னோட தமையன் வந்து என்னோட ராஜ்யத்தை தேடிட்டாரு, என்கிட்ட பொய் சொல்லி ஒரு குற்றம் செய்தவனாக இருக்கின்றார், அவருக்கு நீங்கள் எப்படி உதவ முடியும்? அதே போல் என்னோட தமையன் அவருக்கும் எனக்கும் உள்ள பிரச்சனைக்கு நீங்கள் யாரை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தார். அதே போல் நீங்கள் வந்து சீதையை தேடி வந்திருக்கீங்க, ராவணனை போய் போர் புரிந்து சீதையை மீட்கணும்னா என்கிட்ட கேட்டிருக்கலாமே, நான் கிஷ்கிந்தாவோட மன்னன் தானே, நான் வந்து உங்களுக்கு உதவி செய்து நிச்சயமாக குறுகிய காலத்திலே மீட்டெடுப்பதற்கு நான் உதவி இருப்பேனே அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு சொல்கிறாரு ராமர் அவருக்கு பதில் அளிக்கின்றார். நீங்கள் வந்து ஒரு தம்பி தமையன் என்பவர் வந்து ஒரு மகனுக்கு சமமானவன், அவர் வந்து தவறே செய்திருந்தாலும் கூட அதை பொறுத்த அவருக்கு வந்து பாடம் சொல்லி புத்திமதி சொல்லி அவரை மன்னிக்கக்கூடிய குணம் தான் வந்து ஒரு அண்ணனுக்கு அழகு. ஆனால் நீங்கள் வந்து அதை செய்யலை. அதே போல் வந்து நான் வந்தப்போ வந்து நீ வந்து மாயாவியை தேடி அந்த குகைக்குள் இருந்தார். பிறகு சுக்ரீவன் ஆட்சி செய்தார். மறுபடியும் வந்து சுக்ரீவன் வந்து அந்த நேரத்தில் வந்து சுக்ரீவன் தான் இந்த நாட்டின் அதிபதியாக, நாட்டின் மன்னனாக கருதப்படுவார். மன்னர் என்கின்ற ஒரு ராஜ்யம் உங்கள்கிட்ட சரியாக இல்லை என்பதுதான். அதனால் நீ ஒரு மன்னராக கருதப்பட முடியாது. அதனால் உங்களை வந்து நான் வந்து தோற்கடித்ததில் மறைமுகமாக வச்சுக்கின்றதில் எந்த தவறும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ராமர் வந்து அவருக்கு எடுத்துரைக்கின்றார். இருந்த போதிலும் பார்த்தீங்கன்னா ராமர் வந்து அவர்கிட்ட நீ செய்த பாவங்கள்லாம் மன்னித்தருளி அவருக்கு எல்லா விஷயங்களையும் புரியும்படி எடுத்துரைத்து அவருக்கு மோட்சத்தை வழங்கினார் என்கின்ற குறிப்பும் உள்ளது. இப்படிப்பட்ட சிறப்பு இயல்புகளை கொண்ட வாலி அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாலி அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதக கட்டம், ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. லக்னத்திலே ராகு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அமைப்பு இருக்குது. மூன்றாம் இடத்துல சந்திரனும், ஐந்தாம் இடத்துல புதனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை. சூரியன் ஆறாம் இடத்திலும் கேதுவும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய ஏழாம் அமைப்பும், மற்றும் எட்டாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா குருவும் 10ஆம் இடம் சனியும். பொதுவாக லக்னத்திலே ராகு இவர்களெல்லாம் வானர கூட்டமாக இருக்கிறதுனால, வானரம் சார்ந்த தலைவனாக இருக்கிறதுனால ராகு கேது இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வானரம் சார்ந்து அதிகப்படியான பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகங்களாக இருப்பார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு சுக்கிரன் கேது இருக்கக்கூடியது ஏழாம் இடம் சார்ந்து இவருக்கு வந்து நல்ல ஒரு தெய்வீக தேவதையான ஒரு மனைவியை கொடுத்திருக்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கேது இருக்கக்கூடிய அமைப்பு வந்து ஏழாம் இடம் சார்ந்து திருமணம் சார்ந்து காதல் சார்ந்த பிரச்சனைகளை அதிக அளவு ஏற்படுத்தும். அதனால தான் இவரோட தமையனோட மனைவியை கூட இவர் அபகரிக்கிறதுக்கு அது ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தது. புதனும் செவ்வாயும் சேர்ந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா உடல் வலிமையை குறிக்கும். பொதுவாக வந்து உடல் கட்டமைப்பு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய், புதன் செவ்வாய், சந்திரன் செவ்வாய் அமைப்புகள்லாம் வந்து உடல் வலிமையை வந்து அவர்களுக்கு மெருகேற்றி கொடுக்கும். இது போன்று மிக அமோகமான கிரக அமைப்புகளை இவர் பெற்றிருக்கின்றாருங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா இவர் என்ன காரணத்தினால வந்து இவர் வந்து இது போன்று செயல்பட வேண்டியிருந்தது, இவருக்கு இறப்பு எதனால் ஏற்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இவருக்கு வந்து எதிராளிகள் இவரை எதிர்த்து போரிடும் பொழுது அதற்கான பாதி பலன்களை வந்து இவர் பெற்றதற்கான முக்கியமான காரணமாக இருந்தது எது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகலாம்.
இப்போ வந்து இவரோட லக்னத்தில் ராகு இருக்கக்கூடியதும் லக்னாதிபதியான சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல இருக்காருங்க. அதே போல் 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துல இருக்காரு. பொதுவாகவே ஒருத்தவங்களுக்கு பலம் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடியது அவர்களுடைய 8ஆம் இடம், 5ஆம் இடம் இதுதான் சொல்லுது. எதிராளி அப்படின்னு சொல்றது வந்து 7ஆம் இடத்தை குறிக்கும். எதிராளியோட பலத்தை தனக்குள்ள பாதி வாங்கிக்கிறதுங்கிறது 7ஆம் இடம். பாருங்க, இவரோட லக்னாதிபதி 7ஆம் இடத்திலும், 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்திலும், 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்திலும் வருவது பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து எதிராளியோட பலத்தை இவர் பெறுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. அது மட்டும் இல்லாமல் ராகு வந்து இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ராகு வந்து லக்னத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு இன்னும் அதன் பலனை இரட்டிப்பாக கொடுத்திருக்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு 3ஆம் அதிபதி இவருடைய தமிழ் சார்ந்த பிரச்சனைகள் தான் வந்தது. இவரோட 3ஆம் அதிபதியான இளைய சகோதர அமைப்பை கொடுக்கிறது. 3ஆம் அதிபதியான குரு 8ஆம் இடத்திலிருந்து வருவது இளைய சகோதரர் சார்ந்த பிரச்சனை அமைப்பை கொடுத்திருக்கின்றது. அதே போல் 8ஆம் அதிபதியான இவருக்கு வந்து 8ஆம் அதிபதியான சுக்கிரன் 7ஆம் இடத்துல வருவது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. பொதுவாக 8ஆம் அதிபதி 7ஆம் இடம்னு நான் முன்னாடியே குறிப்பிட்டிருக்கின்ற 7ஆம் இடம் என்பது வந்து சில எதிராளிகள் அமைப்பை குறிக்கும். அதனால 8ஆம் அதிபதி 7ஆம் இடத்திலிருந்து வருவது இவருக்கு வந்து எதிராளிகள், மனைவி மற்றும் கடவுள் சார்ந்த அமைப்புகளையும் குறிக்கும். இவர் வந்து ஒரு கடவுளின் பிறப்பான ராமர் அவர்களுடைய கையாலே இவருக்கு இறப்பு ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்தது. இவருக்கு இவ்வளவு சிறப்பான பலன்கள் கொடுத்து இவரோட ஒன்பதாம் அதிபதி வந்து புதன் இவருக்கு 5ஆம் இடத்தில் வருவது மிக சிறப்பான வலிமையை கொடுத்திருக்கின்றது. அதேபோல் இவருடைய 10ஆம் அதிபதியான சந்திரன் 3ஆம் இடத்தில் வருவது இவர் ஒரு போர் மூலமாக, 3ஆம் இடம் வந்து போர், சண்டை, பிரச்சனை, பாதுகாப்பு இது போன்ற அமைப்புகளை குறிக்கும். எதிரிகளை வேட்டையாடக்கூடிய அமைப்பையும் 3ஆம் இடம் குறிக்கும். இவருடைய 10ஆம் அதிபதிங்கிறது தான் ஆயுள், கர்வ. 8ஆம் இடம் வந்து விபத்து, பிரச்சனைகள், சண்டை இது போன்ற அமைப்பை குறித்தாலும், 8ஆம் இடம் என்பது உடல் ஆரோக்கியம், ஆயுளை குறித்தாலும், முழுமையான ஆயுளை தீர்மானிக்கக்கூடியது நம்மளுடைய கர்ம ஆயுளை குறிக்கக்கூடியது 10ஆம் இடம். 10ஆம் இடத்தில் சனி இருப்பதும் 10ஆம் அதிபதியான சந்திரன் 3ஆம் இடத்தில் வருவது இவர் இளைய சகோதரர் சார்ந்த மற்றும் போர் மூலமாக இவருக்கு மரணம் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட குணநலன்களையும் சிறப்பியல்புகளையும் கொண்ட வாலி அவர்கள் நல்ல ஒரு சிறந்த போர் வீரனாக சிறந்து விளங்கியிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒருவரின் ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை பார்த்ததில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் போற்ற வாழ்க வளமுடன்.